உத்தரப்பிரதேசத்தில் 6000 பள்ளிக்கூடத்தை மூடுறாங்க. காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிதி பற்றாக்குறை காரணமாக 6000 பள்ளிக்கூடத்தை மூடினா, இந்த நாட்டில் மக்கள்லாம் உழைச்சி போராடி பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்தால் இவங்க பள்ளிக்கூடத்தை மூடுறாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த திராவிட சிட்டி மூவ்மெண்ட் வந்து இன்றைய திராவிட நட்புறவு நாள் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தொடங்கி இந்த பூங்காவிலே இந்த கலந்தாய்வு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திராவிட சிட்டி இயக்கம் தொடங்கி ஏறக்குறைய 5 ஆண்டுகள் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இயக்கத்திற்கு ஜனநாயக ஆற்றல் அனைவரும் இங்கே குழுமி பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த திராவிட நட்புறவு நாள் என்பது மிக சிறப்பான ஒன்று. இந்த இயக்கத்தை ஏற்கனவே இந்த ஆந்திரா பிரதேசத்தினுடைய மாண்புமிகு முதல்வர்கள் திராவிட சிட்டி யூனிவர்சிட்டி ஆரம்பித்து இதற்கு ஒரு அச்சாரத்தை போட்டுவிட்டார். இந்த திராவிட யூனிவர்சிட்டிக்கு தமிழக அரசும் இன்றைக்கு நிதியுதவியை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் என்னென்னா, தமிழ்நாட்டிலிருந்து இந்த யூனிவர்சிட்டியை பயன்படுத்துகிற மக்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்காங்க. ஸோ நம்முடைய வேலை வந்து என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிட யூனிவர்சிட்டியில் தொடர்ச்சியாக தோழர் அபி அவர்கள் ஒவ்வொரு முறையும் இந்த இயக்கம் முடிஞ்சோடனே நிறைய யூனிவர்சிட்டி கூப்பிட்டு போயிட்டு அறிமுகப்படுத்தி எல்லாத்தையும் சுற்றி காமிச்சிட்டு வராரு. இங்கே வந்திருக்கிற நம்ம தோழர்கள் இந்த யூனிவர்சிட்டியை உழைக்கிற மக்கள், சாதாரண மக்கள் பயன்படுத்தி இதை மேலும் முன்னேறணும். குறிப்பாக இந்த திராவிட அப்படின்னா என்னென்னா, திராவிடங்கிறது ஒரு ஜனநாயக கோரிக்கை. இந்த ஜனநாயக கோரிக்கை எதுக்காக வந்தது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த இந்திய ஒன்றியத்தில் இன்றைக்கி ஜனநாயகங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. சமீபத்தில் கூட பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்தில் 6000 பள்ளிக்கூடத்தை மூடுறாங்க. காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிதி பற்றாக்குறை காரணமாக 6000 பள்ளிக்கூடத்தை மூடினா, இந்த நாட்டில் மக்கள்லாம் உழைச்சி போராடி பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்தால் இவங்க பள்ளிக்கூடத்தை மூடுறாங்க. ஸோ இதுதான் வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு கொள்கை. இது ஒரு பாசிச கொள்கை. இதுக்கு எதிரானது தான் ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தை தொடர்ச்சியாக இந்த திராவிட சிட்டி மூமெண்ட்டு எப்பயுமே தாங்கி பிடிக்க வேண்டும். இதற்கான ஆட்களையும் இயக்கங்களையும் தொடர்ச்சியாக கட்டியமைக்க வேண்டும். அதற்கு புரட்சிகர இளைஞர் முன்னணி என்றுமே ஒத்துழைக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி.